ரொம்ப நாளைக்கு பிறகு தோட்டத்துக்கு வர முடியுது. ஏன்னா குளிர் இல்லாத இருக்குது, ஜனவரி இருந்தாலும். ரொம்ப ரொம்ப இன்றைக்கும் ரொம்ப பிஸி தான். இருந்தாலும் தவிர்க்க முடியாத ஒரு ரெண்டு மூணு செய்தியை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று மோடி மதுராந்தகத்துக்கு வந்தால அதெல்லாம் குதூகலிச்சானுங்க. இப்போ எல்லாம் அப்படி அந்த மேடையில் இருக்கிறவனுங்க நினைப்பெல்லாம் என்னென்னா, இப்போ அப்படியே எல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சு ஒரு மேடையில். இனிமேல் அப்படியே மோடி டெல்லிக்கு போன பிறகு ஒரு ஏப்ரல் மாதம் மே மாதம் அப்படியே அமித்ஷா வீட்டுக்கு போயிட்டு, இல்லை அது கூட வெயிட் பண்ண மாட்டானுங்க. அமித்ஷா வீட்டுக்கு போயிட்டு மந்திரி சபை பதவி அமித்ஷா வீட்டிலே ஏற்ற வேண்டியதான். மக்களோ தேர்தலோ தேவையில்லை. அவனுக்கு முடிவு பண்ணிட்டானுங்க, அவனுக்கு ஜெயிச்சிட்டானுங்க, அவனுங்களோட பணம் இருக்குது, அவனுக்கு தேர்தல் கமிஷன் இருக்குது, எல்லாம் முடிவு பண்ணிட்டானுங்க. அதனால் ஆணவத்தில் ஆடுறானுங்க. இப்போ பழனிசாமி, அன்புமணி, இன்னும் எல்லாம் அந்த மேடையில் எவனுக்கெல்லாம் அருகதை இல்லையோ, லஞ்சம் ஊழல் கொள்ளையடிக்கிறதை பற்றிலாம் பேச எவனுக்கெல்லாம் அருகதை இல்லையோ, மோதியும் உள்பட அவனுங்கெல்லாம் பேசுகிறானுங்க லஞ்சம் ஊழல் பற்றி. நேற்று ஜனவரி இருபத்தி மூணு, இன்றைக்கி ஜனவரி இருபத்தி நாலு. நேற்று மோடி மூஞ்சை பார்த்தா எல்லாம் நினச்சிட்டு இருப்பானுங்க, ஆ எவ்வளோ கோபமாக இருக்கிறாரு, ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரு அப்படி இப்படின்ற மாதிரி தான் தோணும். உண்மை நிலைமை என்னென்னா, அவன் பீதி அடைஞ்சு போயிருக்கிறான், பேய் அடைஞ்சு போயிருக்கிறான், பெணாத்துறான். காரணம் என்னென்னா, இன்றைக்கி ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஜனவரி ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹிண்டன்பர்க் ரிசர்ச் அப்படின்ற ஒரு கம்பெனி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தது. அதானி குழுமத்தில் கம்பெனியில் நடந்த பையிங் செல்லிங் ஷேர், அதில் நடந்த ஊழல் முறைகேடுகளை பற்றிலாம். அதுக்கு பிறகு அப்போ வந்து அதானி வந்து உலகத்தில் ரெண்டாவது பணக்காரன் தான், எலான் மஸ்க்கு அடுத்து அமேசான் பாஸ் பெசாஸை விட அதிகமாக இருந்தான். அப்போ நடந்த அந்த ரிப்போர்ட் வந்த பிறகு அவனுடைய செல்வாக்கு பணம் கிட்டத்தட்ட எழுபது எண்பது பில்லியன் காலியாச்சு. காலியாகி இப்போ உலகத்தில் இருபத்தி ரெண்டாவது இடத்துலையும் அவன் இருக்கிறான். ஆனால் நேற்று என்ன நடந்தது, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்தது, நேற்று ஷேர் மார்க்கெட்டில் என்ன நடந்ததுன்னா தெரியும், சென்செக்ஸ் நிஃப்டி எல்லாம் கீழே கிராஷ் ஆச்சு. ஆனால் எதுக்கு கிராஷ் ஆச்சுன்னு எவனும் சொல்லலை. அது காரணம் அதானியோட கம்பெனிங்க தான். அதான் Adani energy, power, enterprise, port எல்லாமே எல்லாமே கிராஷ் ஆச்சு. இன்னும் அது அது இன்னும் முடியலை. அது வெ வெள்ளிக்கிழமைனா அதோட இருக்குது. காரணம் என்னென்னா, United States Securities and Exchange Commission S E C அவனுங்க வந்து ரெண்டா இரநூத்தி அறுபத்தஞ்சி மில்லியன் டாலரோ என்னவோ அவனுங்க ஊழல் பண்ணியிருக்கானுங்க லஞ்சம் கொடுக்கறதுக்காக. ஆனால் அதாவது என்ன, அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக பணத்தை திரட்டி, அமெரிக்கன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக பிஸ்னஸ்க்காக திரட்டி இங்கே செலவு பண்ணியிருக்கானுங்க. அமெரிக்கன் ரூல்ஸ் படி அது மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை சே இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பணம் கலெக்ட் பண்ணும்போது அதை ஊழலுக்கு பயன்படுத்தக்கூடாது, லஞ்சத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. ஆனால் அதை பயன்படுத்துகிறானுங்க. அதுக்காக வந்து சம்மன் அனுப்புனானுங்க. அதுக்கு வந்து இப்போ எல்லாம் சொல்கிறானுங்க, இந்தியாவுடைய ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி, லா மினிஸ்ட்ரிலாம் அதில் வந்து இங்கு போட்ட கையெழுத்து இல்லை, அஃபிஷியல் சீல் இல்லை, அதனால தான் சம்மனை கோர்ட் சம்மனை சர்வ் பண்ண முடியலன்னு. ஆனால் அவங்க என்ன செய்கிறானுங்க, இப்போ United States Securities Exchange Commission என்ன செய்கிறானுங்கன்னா, நேராகவே கோர்ட்டு, ஃபெடரல் கோர்ட், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கோர்ட்டை அணுகி அதானிக்கு சம்மனை நேராக அனுப்புறதுக்கு பர்மிஷன் கேட்குறாங்க, இந்தியன் கவர்மெண்ட் குறுக்கீடு இல்லாத. அது கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது அதானி வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கு உறுதியாக, அதானியும் அவன் ப பையனும். அதனால் என்னாச்சுன்னா, நேற்று மட்டும் ஒரு லட்சம் கோடி அவனுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், அவனுடைய சொத்து மதிப்பு காலியாச்சு. ஒரு லட்சம் கோடினா கிட்டத்தட்ட பன்னெண்டரை பில்லியன். ஜனவரி ஆரம்பத்துலேருந்து பார்க்கும்போது ரெண்டு லட்சம் கோடி, கிட்டத்தட்ட பதினெட்டு பில்லியன் லாஸ் ஆகிருக்கு மார்க்கெட் வேல்யூவில் அதானி கம்பெனியோடைய வேல்யூ. அதுதான் அவனுக்கு இடிக்குது இப்போ. ஏன்னா பீகார் எலெக்ஷனில் ஒரு ரெண்டு பில்லியன் சம்பாரிச்சானுங்க, கடன் வாங்கி கடன் கொடுத்து ஓட்டுக்கு பணம் கொடுத்து எல்லாம். இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னா, இதில் எண்பது எழுபது சதவீதம் ஷேர் வந்து அதானி கம்பெனியில் வாங்கியிருக்கிறது யாருன்னா எஸ்பிஐ, ஐசிஐ, இந்த பேங்க் தான், எல்ஐசி. இதெல்லாம் இப்போ மறைக்க முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் பணம் சுரண்ட வேண்டியதெல்லாம் சுரண்டிட்டானுங்க அதானியும் எல்லாம். இப்போ அவனுக்கு போர்ட் மூலியமாகவோ ஏர்போர்ட் மூலமாகவோ இல்லை எலக்ட்ரிசிட்டி பில் மூலமாகவோ க வசூல் பண்ண பணம்லாம் இவனுங்க பண்ணுற அட்டூழியத்துக்கு, இவனுங்க போகிற அழிவு பாதைக்கு போதாது. அது மட்டும் இல்லை, இது ஆரம்பம் தான். அதனால தான் மோடி அப்படி பேயாண்டி போய் உட்காந்தான். நேற்று சொன்னாங்க, மோதி வந்து மோடி மோடி வந்து ரொம்ப ஜாலியாக எல்லார் மேலேயும் தட்டி கொடுத்தாரு, மேடைக்கெல்லாம் போனார் அப்படின்னு. நல்லா நினச்சி பாருங்கள், இந்த மோடி ரெண்டாயிரத்தி பதினாலில் முத முதல்ல முதல் பிரதம பிரதம மந்திரி ஆகும்போது அவனை உருவாக்கின, அவனை காப்பாற்றின, ஜெயிலேருந்து போகிறதுக்கு காப்பாற்றின, வெளிநாட்டுக்கெல்லாம் போக முடியாது இருந்த மோதியை காப்பாற்றின அத்வானி வந்து எழுந்து நின்று வணக்கம் தெரிவிக்கிறான். அவனை கண்டு கூட இல்லாத அப்படியே அவனை கடந்து நடந்து போவான். அப்பேற்பட்ட மோடி இன்னைக்கு கண்டவனையும் மேடையில் ஏறி வச்சுக்கிட்டு, எவன்லாம் லஞ்சம் ஊழலை பற்றிலாம் பேசுறதுக்கு அருகதை இல்லாதவனோ அவனெல்லாம் மேடையில் ஏற்றி வச்சுக்கிட்டு மேடையில் பேசிட்டு அவனுக்கு ஒருத்த ஒருத்தமாக போய் தோலை தட்டி கொடுத்து கை கொடுத்து சிரிக்கிறான். அது என்ன காட்டுது? மோதியோட பதட்டத்தை காட்டுது.
இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமாக அதிமுகவில் இன்னும் சில பாமக முட்டாள் அன்புமணி, இவன் இன்னும் சில பேர்லாம், இவனுங்களாம் என்ன நினைக்கிறானுங்கன்னா, சரி அதிகாரம் வந்துட்டுது, தேர்தல் கமிஷன் இருக்குது, பணம் வந்துடும், எலெக்ஷனில் பணம் கொடுத்து ஜெயிச்சிடலான்னு கற்பனை பண்ணுறானுங்க. எதுவும் நடக்க போதில்லை. இந்த செய்தியில் நான் சொல்ல வந்தது, மோடியின் அழிவு, அதானியினுடைய அழிவு, அமித்ஷாவினுடைய அழிவு விரைவுபட்டிருக்கு. எப்பயுமே நம்ம ஊரில் பவரில் இருக்கும்போதோ இல்லை சொந்தக்காரனோ இல்லை பிஸ்னஸ்லேயோ ரொம்ப டாம்பிகமாக நல்லா ஓடும்போது நம்மளை கண்டுக்கூட மாட்டான். நம்ம இருக்கிற மாதிரியே தெரியாது அவனுக்கு. திடீர்னு அவன் ஒரு நாளைக்கு வருவான், உடனே எல்லாம் சொல்லுவாங்க, ஓஹோ அவர் வந்திருக்கிறார், இவர் வந்திருக்கார். நான் நான் சொல்லுவேன், அப்போனா அவன் நிலைமை சரியில்லை, என்றைக்கும் தேடாம நம்மளை தேடி வரான்னா அவன் நிலைமை சரியில்லைன்னு. அது மாதிரி தான் மோடியோட நிலைமையும். அத்வானியே கண்டுக்காத மோடி இன்னைக்கு கண்டவனையும் மேடையில் போட்டு கை குலுத்தி கை குலுத்தி கட்டி பிடிக்கிறான்னா அவன் நிலைமை படு மோசமாக இருக்குது. அது அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு தெரியும். அவனுக்கு தெரியுது அவன் காலம் முடிஞ்சு போச்சுன்னு. அவன் காலம் மட்டும் இல்லை, அதானி பண்ண அட்டுழியத்துக்கும் முடிவு காலம் வந்திருக்கு. அதனுடைய அழிவு இப்போ துரிதப்படுத்தப்பட்டிருக்கு. அதானி அவன் மகன் பேர் என்னன்னு தெரில, ஆனந்த் அத்வானியா அதானியா என்னன்னு தெர தெரில, அவன் பேர் மறந்துட்டேன். இவன் ரெண்டு பேரும் அமெரிக்காவுக்கு ஜெய் அமெரிக்காவில் ஜெயிலுக்கு போகிறது உறுதி. அதனால் முட்டாளுங்களை மோடி பக்கமோ அமித்ஷா பக்கமோ போடி மோடி உங்களை ஏ ஏமாற்றிக்காதீங்க. அவனுக்கு காலம்லாம் முடிஞ்சு போன காலம். அவனுங்களாக அவனுங்களால் நீங்கள் நினைக்கிற பணத்தையோ இல்லை அதிகாரத்தையோ துஷ்பிரயோகத்தையோ கொடுத்து உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. இப்போ அவங்கள காப்பாற்றுறதுக்காக தமிழ்நாடு வேணும்னு நினைக்கிறானுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் இருந்தாக்க அதானிக்கு உதவி செஞ்சு பண சரிவை கட்டுப்படுத்தலாம். ஏன்னா இப்போ ஒரு மூணு வருஷத்தில் அவனுங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வருமானம் கிடையாது. அதேமாதிரி பெங்களூரில் காங்கிரஸ் ஆட்சி வந்த பிறகு அங்கேயும் வருமானம் கிடையாது. ஏன்னா பெங்களூர், சென்னை, ஹைதராபாத் இதெல்லாம் ஐடி மிச்சம் மீதி மீதி ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு வர்ற பிஸ்னஸ்லாம் நிறைய இருக்கிற இடம். அதெல்லாம் இல்லாதால தான் இப்போ அதானி வந்து அழிஞ்சு போகிறான். அதனால தான் ரொம்ப முயற்சி பண்ணுறான் எப்படியாச்சும் சென்னையை மீட்கணும்னு. அதுக்காக தான் அவனுங்க எப்படியாச்சும் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்களே தவிர அது ஆட்சிக்கு வரப்போகிறது கிடையாது. அது அடுத்த விஷயத்தில் பேசுவோம். வேறு எதுவும் தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணதாக கிடையாது. ஆகவே எதுவெல்லாம் லஞ்சத்தை பற்றி ஊழலை பற்றி பேச அருகதை இல்லாதவெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கானோ அவனை எல்லாம் மோடி தலைமையில் நேற்று முதல்ல அந்த மீட்டிங்கில் இருந்தானோ. இது கேவலம். இவனுங்க எல்லாரும் அழிக்கப்பட வேண்டியவனுங்க, துர் அரசியலேருந்து துரத்தப்பட வேண்டியவனுங்க, துரத்தப்படுவார்கள்.